மாதம்பட்டி அருகே வேட்டைக்கார சாமி கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடந்தது. கோவை அருகே மாதம்பட்டி தொண்டாமுத்தூர் சாலையில் நொய்யல் ஆற்றின் வடகரையில் மிக பழமையான வேட்டைக்கார சுவாமி கோவில் உள்ளது. கோவில் ஆகம விதிப்படி புதிதாக கற்கோவில் அமைத்து மூன்று நிலை கோபுரத்துடன் கூடிய கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், விநாயகர், கன்னிமார் சாமிகளுக்கு கோவில் அமைத்து வர்ணம் தீட்டப்பட்டுள்ளது. இவ்விழாவானது கடந்த முப்பத்தொன்றாம் தேதி மாலையில் திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, புனித நீர் வழிபாடு, வாஸ்து சாந்தி, மகா ஹோமம், மூலவர் யந்திர பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடந்தது. தொடர்ந்து மறுநாள் காலையில் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், மகா சங்கல்பம், காப்பு அணிவித்தல் மற்றும் நொய்யல் ஆற்றங்கரையிலிருந்து மலைவாழ் மக்கள் வாத்திய இசையுடன் தீர்த்தக்குடம் முளைப்பாரி கோவிலுக்கு எடுத்து வருதலும், மாலை வேளையில் இறையருள் சக்தியை திருக்குடத்தில் எழுந்தருளுதல், முதல் கால வேள்வி, அபிஷேக ஆகுதி, திரவியாகுதி, மகா பூர்ணயாகுதி, மகா தீபாராதனையும் நடந்தது. இதையடுத்து நாலாம் கால வேள்வி, நாடி சந்தானம், கலச புறப்பாடு நடத்தப்பட்டு ஓதிமலை ஆதீனம் சிவநேச அடிகளார் கும்பாபிஷேக விழாவை துவக்கி வைத்தார். இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தாளியூர் பேரூராட்சி தலைவர் என்ஜினியர் தண்டபாணி மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், கோவில் திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள், கோவில் உபயதாரர்கள், அனைத்து ஊரை சேர்ந்த அரசகுல ஆண் மற்றும் பெண் மக்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.